18ஆம் படி கருப்பசாமி அருள் வாக்கு. நான் வணங்கி வணங்கி சமயபுரத்தா என் மையான காளியாக இருந்தாலும், என் ருத்ரகாளியாக இருந்தாலும், நான் வணங்கி என் வடபத்திர காளியாக இருந்தாலும், என் திருசுழி இந்திரியாக இருந்தாலும், ஏழு தோஷங்கள் இருந்தாலும், 64 பச்சை தோஷம் இருந்தால், தோஷம் இருந்தால், எந்த தோஷங்கள் இருந்தாலும் சவர்த்தியாகி கொடுக்கும் இந்த 18ஆம் படி கருப்பசாமி. நான் இருக்கிறது வடக்கு வாசலாக இருக்கணும்.
ஆமாங்க.
நான் தெய்வம் கும்பிட்ற தெய்வம் பெண்ணடி தெய்வத்தை நான் கும்பிடணும். அதோட தெய்வம் வந்து 6 நீர் சம்மந்தமான இடத்துக்குள்ளே தான் நான் இருக்கணும். நீர் சம்மந்தமான இடத்துல மரத்தடியில் தான் என்னோட தெய்வங்கள் இருக்கணும்.
ஆமாங்க.
என்னோட குடும்பத்தில் 3 4 காலத்தில் செய்யப்பட்ட மாந்திரிகம் இருக்குது. அது நேரடியாக பெண் வெளியில் செய்யப்பட்ட மாந்திரிகம், பெண்ணுக்கு செய்யப்பட்ட மாந்திரிகம். அதனால் நான் வீட்டில் கணவன் மனைவிகள் பிரிந்து வாழணும் இந்த சூழ்நிலைகள் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் சந்தேகம் என்ற பேர்வையினால எனக்கு இந்த பக்கத்து வலி வேதனைகள் ஒன்று இருக்கியா? என் உடம்புல ஆண் பாகத்துக்கு எனக்கு வலி வேதனை என்ற ஒன்று இருக்குது. இதெல்லாம் பட்சத்தில் நான் பார்க்கும்போது வீட்டில் ஆணுக்கு அடிகள் படும், ஏன் கழுத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொண்டே இருக்கிறது. என் தொழிலும் விளங்காது. நான் செய்யும் தொழிலில் நான் வடக்கு பார்த்து தான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன். செய்கிற தொழில்கள் எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது. நேரடியாக எனக்கு மாந்திரிகம் இருக்குமா? கிடையாது. எனக்கு தாரம்ன்றது 2 இருக்கியா? அந்த தாரத்திலையும் கட்டு இருக்குது. இந்த கட்டுகள்லாம் உடைக்கிறதுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு நான் சொல்லும் வைத்தியங்கள் செய்து கொண்டு வந்தால் உடலே மாற்றங்கள் வந்து நல்லபடியாக இருப்புன்னு சொல்லி கருப்புன்னு சொல்கிறான். கற்பனை வழிபாடுகள் செய்வது மட்டும் படாமல் உம்மோட குலதெய்வமான பெண்ணடி தெய்வத்தையும் அங்காள பரமேஸ்வரியான ரூபத்தில் உட்கார்ந்திருக்க என் தாய் பெத்தவளை கும்பிட்டு வர எல்லா காரியம் நல்லபடியாக நடந்து வருகிறதுயா. இதெல்லாம் செய்வதுமே எனக்கு ஒரு ஆண் வாரிசுன்றது ஒன்று இருந்து போயிருக்கணும் கணக்கு சொல்றான். வீட்டில் யார் ஆண்கள் மாண்டவங்க இருக்கிறாங்களா?
அப்பா.
செய்யும் தொழிலில் இப்போ சச்சரவையா மொத்தம் 3 வருஷ கணக்கில் நீங்கள் வேதனைகள் இருக்கணும்.
ம்.
இதனால் வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை. திருமணம் ஆச்சுங்களா?
இதான் இதாயிடுச்சு.
பிரிஞ்சிட்டிங்க.
ஆ.
அதுக்கான மாந்திரிகத்தான செயல்பாடு, மாந்திரிகத்தோட செயல்பாட்டுனால தான் கணவன் மனைவி சந்தேகன்ற ஒரு பேர்வழினால தான் நடந்த பிரிவினை. கணவன் மனைவின்றது சந்தேகன்ற ஒரு போராட்டத்தில் தான் பிரிஞ்சிருக்கும் சந்தேகத்தினால.
ம்.
ஒன்று சொல்லணும்னா நீங்கள் வேற ஏதாவது பொண்ணுகிட்ட பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை அவங்க வேற ஆண்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லி பிரச்சனை. முதல் பிரச்சனை அதுதான் வரும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
இதனால தான் பிரச்சனை வந்து பிளவுகள் பிரிக்கப்பட்டு நம் குடும்பங்கள் பிரியப்பட்டுருது. குழந்தைகள் இருக்காயா?
இல்லையா?
ஒரு ஆண் வாரிசுக்கு கரு உருவாகி கலைஞ்சிருக்கணுங்களா?
அந்த பொண்ணு மூலியமா தான் இருக்குதுங்க.
ஆமாங்க, அதுதான்.
ஆ.
சரிங்களா? இப்போ நீங்கள் திருமணம் செய்த பெண் அவங்களுக்கு வாரிசு, ஆண் வாரிசுன்றது ஒன்று இருந்து கலைஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
குழந்தை எதுவும் கலைஞ்சிச்சுங்களா?
உண்மை, உண்மை, உண்மைங்க.
ஆனால் இப்போ குழந்தை இருக்கா அவங்கள்ட்ட?
இல்லையா?
குழந்தை இல்லை.
இல்ல. கலைச்சிட்டு தான் போனாங்க.
அதனால வீட்டுக்கு தோஷமாயிடுச்சு, தெய்வங்கள் எல்லாம் போயிடுச்சு, தீட்டாயிடுச்சு.
ம். ம்.
இந்த தீட்டில் நான் என்ன செய்வது?
அதனால தானே உங்கள் பிள்ளை உங்களை தேடி வந்திருக்கேன்.
அதுதான் நான் தீட்ட என்ன செய்வது? அப்போ தெய்வங்களே உள்ளார போல இதெல்லாம் கட்டுகள் உடைச்சி நான் சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
ம். போதும்.
இதெல்லாம் நான் வந்து வருகிற அமாவாசைக்கு, சரியா, வருகிற அமாவாசைக்கு உங்களோட ஆலயத்தில் வந்து கருப்பன் வலது கால் வச்சு உள்ளார வரேன்டா.
ம். ம்.
நான் வந்ததுக்கப்புறம் உன்னோட குலசாமி உள்ளார வருது, தெய்வத்தோட அனுகிரகம் வருது.
ம்.
கருப்பனை நாடி வந்த உன்னோட குலசாமி இல்லைன்னு சொல்லி 3 குரியம் வந்தான்.
ம்.
இப்போ உன் குலதெய்வத்தை நான் கட்டி பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து 5 குரியம் நிற்க வச்சுட்டேன். இன்னிலேருந்து உன்னோட வீட்டில் குலதெய்வம் இருக்கும், அது போதுமா?
போதும் ஐயா. ஐயா.
அதே போல் ஆடும் தெய்வம் ஆடணும், இஷ்ட தெய்வமாக இருந்து பேசணும். இந்த கருப்பனை நினைச்சு கருப்பனுக்கு புத்திகள் சொல்லி கருப்பனா நான் உன் உடம்புல வந்து இறங்குறதுக்கு என்னையிலேருந்து 48 நாள் ஆகும்டா. 48 நாள். ஏன்னா அனுதினம் நீ சுத்தபத்தமாக என்னை வழிபாடு செய்து கொண்டு வந்தீர்களானால் நான் உனக்கு காட்சி அளிக்கிறேன்.
ம்.
ஆனால் அருளில் நான் உடம்புல இறங்க விரும்பலை. உனக்குன்னு ஒரு மாங்கல்யம், அந்த மாங்கல்யத்தை நான் எடுத்து கொடுத்து நிவர்த்தி பண்ணி தரேன்.
ம்.
எந்த ஒரு குறையா இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
இருதார கணக்கில் தோஷத்தில் இருக்கிறா பரிகாரம் செய்யணும். என்னோட ஜாதகத்தில் ராகுகேது தோஷமும் இருக்கு.
ம்.
அதனால கணவன் மனைவி நாங்கள் எலியும் பூனையுமாக இருந்து தோஷங்கள் கழிக்காமல் நாங்கள் திருமணம் செய்ததுனால தான் எங்களுக்குள்ள வேறு தவறான எண்ணங்கள் வந்து நாங்கள் பிரிவு பிளவுல இருக்கணும்.
ம். ம். ம்.
அதே போல் என் கூட பிறந்தவங்க ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்று இருந்து மாண்டு போயிருக்கணும். யாரோ கூட அக்கா தங்கச்சி யாரா இருந்து இறந்தாங்களா, இல்லை அண்ணன் யாரும் இருந்து இறந்தாங்களா?
ஏன் அதாவது என்னோடங்களா ஐயா? என்னோட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு ஒண்ணு இறந்துருக்காங்க.
அவங்களும் தெய்வமாக இருக்கிற கன்னி தெய்வமாக வீட்டு வாசல்ல இருக்கிறதுனால, சரிங்களா, வீட்டு தெய்வமாக இருக்கிற அவங்களையும் வழிபாடு எடுத்து செய்து கொண்டு வரணும்.
ம்.
மஞ்சள் பட்டு உடுத்தி இருக்கிற ஆள் நல்லா சக்கச்சகன்னு இருந்த பொண்ணு மஞ்சள் பட்டு உடுத்தி மாரியா போயிட்டா, முத்து மாரியா போயிட்டா.
ம். ம். ம்.
அவளுக்கு அம்மைன்ற ஒரு இதுல உடம்பு போயப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அதனால தான் அவளுக்கு முத்து மாரியாக என் மாரியை வாங்கிட்டா.
ம்.
இந்த இடத்தெல்லாம் நான் இருந்து பார்த்து வரேன்டா, எந்த ஒரு குறையும் இல்லை, உன்னோட குடும்பத்தை நான் காத்து வரேன்.
ம். ம்.
முக்காலத்தும் சத்தியமாக இன்னையிலேருந்து கணக்கு வச்சு வச்சுக்க 48 நாள் உன் குடும்பத்தில் எல்லாமே ஒரு மாற்றம் இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த அமாவாசைக்கு இந்த கருப்பம் உன் வீட்டுக்குள்ள நான் வரேன், உன்னோட தெய்வங்கள் கூட வரும்.
ம்.
நான் பெருமாளை கும்பிட வேண்டிய வம்சத்தை சேர்ந்தவன். பெருமாள் வழிபாடு எங்கள் குடும்பத்தில் ஆகணும்.
ம்.
ஆனால் நாங்கள் பெருமாள் வழிபாடு கும்பிட்றது கிடையாதுன்னு சொல்கிறாங்க.
அம்மா வந்து பெருமாள்.
ம்
நம்ம வந்து சிவனுடையது அங்காள ஈஸ்வரி.
ம் பெருமாளை கும்பிடன்ற ஒரு ஆதிகணக்கு இருக்கிறதுனால சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
அடிக்கடி போயிட்டுருக்கேன் ஐயா.
7 வாரம் போயிட்டு வாங்க.
ம்.
நான் போனால் யாரை கும்பிட்றேன்? பெருமாளை மட்டும் கும்பிட்றேன்.
ம்.
பெருமாளை சுற்றி இருக்கிற யாரையும் கும்பிட்றது கிடையாது.
ம்.
பெருமாள் கோயில் போயிட்டு பெருமாள் கோயிலில் இருக்கிற சக்கரத்தாழ்வாருக்கு 3 நிமிஷம்லாம் 2 வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னால் தொழில் பெருகும், நல்லபடியாக இருக்கும்.
ம்.
அதே போல் என்னோட பைரவ வழிபாடு வேண்டும். என் சிவனும் என் சக்திக்கும் காவலாக இருக்கிற என் பைரவ வழிபாடு வேணும்.
ம்.
என் ருத்ரா காளிக்கும் என் மயான காளிக்கும் என் பைரவ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கோ அதே போல் என் பைரவன் உனக்கு காவலாக வரேன்றான். அதனால கருப்பு கலர் நாய்க்குட்டிக்கு நாய் இது மாதிரி இருக்கிற இடத்துல கொஞ்சம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போங்க, நல்லபடியாக இருக்கும்.
ஏதோ ஒரு உணவுகள். ஆ.
அதுக்கு பிஸ்கட் கண்டிப்பாக, அதாவது வீட்டில் வளர்க்குற நாய்க்கு கொடுக்கக்கூடாது, தெருவில் போகிற நாய்க்கு.
ம். ம்.
அதுதான் பைரவர்.
ம்.
அது கருப்பாக இருக்கோ இல்லையோ, கொஞ்சம் கருப்பாக இருக்கிற நாய் கொடுக்கும்போது 3 வாரத்தில் உங்கள் பிரச்சனை சரியாயிடும்.
ம். ம். ம்.
பாக்கி ஏதோ தெருநாய்களுக்கு கொடுக்கும்பொழுது உங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக வந்து தோஷங்கள் எல்லாம் சரியாகும். எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக பண்ணித்தரேன்.
ம்.
இருதார கணக்கு இருக்கனால அந்த தாரத்தை சீக்கிரம் சரி பண்ணிக்கிங்க.